அன்பான யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், வாழ்க்கையில எல்லாருமே ஜெயிக்கணுன்ற வேகம் வெறியோட எல்லாருமே இருக்கிறோம். இதற்கு சரியான ஒரு வழி, சரியான ஒரு தீர்வு வேணும் அப்படின்றதான் எல்லோருடைய கருத்துமே. நம்ம என்னதான் ஜாதகம் பார்த்தாலும் ஒரு பரிகாரத்தை சொன்னோம், அதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரோம், ஜாதகத்தை பார்த்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு அப்படின்னு நம்ம செஞ்சாலும் அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் நமக்குள்ள தேவைப்படுகிறது. இப்போ இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை உடனடியாக நம்மளுக்கு தீர்ந்துடுது அப்படின்னாலும் அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற விஷயம் எல்லோருக்குமே நம்மளுக்கு தேவைப்படும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம இந்த பதிவு நம்ம வந்து போடுறோம். அதாவது வாழ்க்கையில் நம்மளும் ஜெயிக்க வேண்டும் என்ற வேகம் வெறியோடு எல்லாமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனாலும் எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்ற மன குமுறல்கள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கிறது. இதற்கெல்லாம் என்னதான் தீர்வு, என்னதான் எப்படிதான் நம்ம வந்து வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படின்னு எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. இதுல சில விஷயங்களை நம்மளும் ஆய்வு செய்ய வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், நம்மளுடைய பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் நம்ம வந்து என்ன இருக்கு அப்படின்றத தெளிவாக நம்ம வந்து எடுக்க வேண்டும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் எண்களாகவே மாற்றப்படுகிறது. சரிங்களா? இப்போ வந்து நம்ம எதை பயன்படுத்தினாலுமே நம்ம வந்து எண்களாகவே மாற்றி நம்மளை ஒரு எண் கண எண்களாகவே நம்மளையே மாற்றிட்டாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆதார் கார்டை எடுத்தீங்கனாலும் அந்த அதுலேயும் நம்பர் தான். ஒரு ஏடிஎம் போய் நம்ம பணம் எடுக்கிறோம்னாலும் அதுலேயும் நம்பர் தான். எதை எடுத்தாலுமே நம்பர் நம்பர் numbers. அப்போ நம்பர்களாகவே நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த நம்பர்களை நமக்கு தகுந்த மாதிரியான நம்பர்களாக நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். அப்ப நம்பர்கள்ல வந்து ஒன்பது நவ கிரகங்களுக்கும் தனித்தனி தன்மை வாய்ந்த ஒவ்வொரு நம்பர்களும் இருக்கிறது. அப்ப அந்த நவ கிரகங்களுடைய நம்பர்கள் நமக்கு எந்த கிரகம் சரியாக இருக்கும் என்பதை தீர்மானித்து அதற்கு தகுந்தாற்போல் நம்பர்களை நம்ம வந்து தேர்வு செய்ய வேண்டும். அப்பதான் நம்ம வந்து அந்த நம்பர்களை நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து ஒன்பது நவ கிரகங்கள் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஒன்பது நவ கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு எண்கள் வருகிறது. அப்ப இந்த ஒவ்வொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய அந்த நம்பர்களை நாம் பயன்படுத்தினால் போதுமா அப்படின்னு நீங்க உங்களுடைய எண்ணங்கள் இருக்கும். அப்படி நம்ம இருக்கக்கூடாது. அதாவது இந்த ஒன்பது நவ கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய எண்கள்ல நல்ல எண்களும் இருக்கிறது, கெட்ட எண்களும் இருக்கிறது. ஒரு மனிதனுடைய ஒரு மனிதன்கிட்ட நீங்க வந்து நல்ல எண்ணங்களும் இருக்கிறது, கெட்ட எண்ணங்களும் இருக்கிறது. அப்ப அவர்கள் வெளிப்படுத்தக்கூடிய அந்த நல்ல விஷயங்களை நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். அப்போ வந்து எந்த நம்பர்கள்ல நல்ல விஷயங்கள் இருக்குது, எந்த நம்பர்ல கெட்ட விஷயங்கள் இருக்கிறது என்பதை நம்ம தெளிவாக தெரிந்து அதற்கு தகுந்தாற்போல் நம்ம நம்பர்களை எடுத்து பயன்படுத்த வேண்டும். அப்ப எப்படி சார் இந்த நம்பர்களை நம்ம வந்து கணக்கிட்டு கொள்வது அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்ப எந்த மாதிரி எண்களை நம்ம எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது உங்களுடைய ஜாதகத்தை வைத்து அதில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து எந்த கிரகம் உங்களுக்கு வந்து வலுவாக இருக்கிறதா அல்லது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்களாக இருக்கிறதா அப்படின்றத நம்ம ஆய்வு செய்து அதன் பிறகுதான் நம்பர்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணணும். அப்ப ஒன்று முதல் நூறு வரைக்கும் இருக்கக்கூடிய எண்கள்ல நம்ம வந்து ஒவ்வொரு எண்களுக்கும் தனித்தனி பலன்கள் இருக்கிறது. அப்ப ஒவ்வொரு எண்களுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஒன்று முதல் நூறு வரைக்கும் இருக்கக்கூடிய எண்கள் எதை எதெல்லாம் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு முறை மட்டுமே நம்ம வந்து கூட்டணும். அதாவது ஒரு எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு பெயர் கூட்டும் பொழுது நம்மளது எப்படி இருக்கும்னாக்கும் ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் நம்ம வந்து கூட்டி வரக்கூடிய எண்கள் என்ன எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இப்போ நாற்பத்தி அஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாற்பத்தி அஞ்சுக்கு தான் நம்ம வந்து பலன்கள் எடுக்கணும். அப்போ நாற்பத்தி அஞ்சை நம்ம வந்து அதை கூட்டி ஒன்பதாக மாற்றி அந்த ஒன்பது அப்படின்ற நம்பருக்கு நம்ம பலன் எடுக்கக்கூடாது. அப்போ நாற்பத்தி அஞ்சு அப்படின்ற நம்பர் நமக்கு என்ன பலன்களை தரும் என்பதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ நல்லதா கெட்டதா, முதல்ல நல்ல நம்பர்களா கெட்ட நம்பர்களா அப்படின்றத நம்ம வந்து முதல்ல தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். அதாவது நல்ல நம்பர்களை நம்ம வந்து எதெல்லாம் நம்மளுக்கு நல்ல நம்பர், எதெல்லாம் கெட்ட நம்பர்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்படி நம்ம தெரிஞ்சு அதில் இருக்கக்கூடிய நல்ல எண்களை நம்மளுடைய தொழில் ஸ்தானம், அதாவது ஒரு தொழில் நம்ம வந்து செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தொழில் ஸ்தானம் வலுவாக இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த தொழில் ஸ்தானத்துக்கு உண்டான வலுவான எண்களை நம்ம தொழில் ஸ்தானத்தில் அமர்த்தி அதை வந்து நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். இல்லை சார், இப்போ எனக்கு சொத்துல பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது சார், இதுக்கு என்ன சார் பண்றது அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சொத்து ஸ்தானம் அப்படின்ற இடத்துல நம்ம வந்து சொத்துக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய எண்களாக நம்ம வந்து வலுவான எண்களை நம்ம அதில் போட்டு அதை நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். இப்போ வலுவான எண்கள் எல்லாமே இருக்கு சார் உள்ள, ஆனால் டோட்டல் அங்கே வந்து சரியா வரலையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலையும் நம்ம சரியாக எடுக்க வேண்டும். அப்போ டோட்டல் சரி வரல அப்படின்னாக்கும் உள்ளே இருக்கக்கூடிய எண்கள் எப்படி வர்ற மாதிரி வரும், ஆனால் வந்து சேராது. இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக நடக்கும். ஒரு எண்கள் உள்ள நல்ல நம்பர்களாக இருக்குது, டோட்டல் சரியில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டாமையே போயிட்டு இருக்கும். அப்ப நல்ல எண்கள் இல்லை ஆனா கெட்ட டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இருந்து கொண்டே தான் இருக்குமே ஒழிய அங்க பிரச்சனைகள் தீர்வு அப்படின்ற ஒரு விஷயம் அங்க நடக்காது அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு எண்களையும் தனித்தனி தன்மை வாய்ந்து அதனுடைய மகத்துவ தன்மையை அங்க வந்து செய்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப அந்த எண்களை நம்ம எப்படி எடுத்து எப்படி பயன்படுத்தி வாழ்க்கையில ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக தான் நம்ம வீடியோக்கள் எல்லாமே நம்ம போட்டுட்டு இருக்கோம். அப்ப இந்த வீடியோக்களை பார்த்துட்டு நீங்களாகவே நம்பர்களை எடுத்து நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சிறப்பான ஒரு பலன்களை தராது, தேவையில்லாத பிரச்சனைகளையும் கொண்டு போய் சிக்க வைக்கும். இப்போ ஒருத்தவங்க நம்பரை எடுத்துட்டு போட்டு விடுறாங்க. போட்டு விட்ட பிறகு இந்த நம்பர் எத்தனை நாட்கள் ஆகுது எடுத்து அப்படின்னு கேட்டாக்கும், இப்போதான் சார் ஒரு மூணு மாதம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த நம்பர்கள் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்களுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நம்பர்களாகவே அமைகிறது. அப்போ பிரச்சனைகளை நம்ம வந்து பணம் கொடுத்து நம்ம எடுத்து நம்ம நம் தன்னைத்தானே சூனியம் வைத்துக் கொள்வது மாதிரி அந்த மாதிரி விஷயங்களை நம்மளே செய்து கொள்கிறார்கள். அப்போ அந்த மாதிரி செய்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் எடுத்து எடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு இது இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுடைய இந்த ஜாதகத்தை நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் தாராளமாக நீங்கள் போட்டு அதற்கு உண்டான கட்டணத்தை செலுத்துனீங்க அப்படின்னாக்கும் உங்களுக்கு உண்டான விஷயங்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் நேரில் தான் வரணும்னு அவசியமெல்லாம் கிடையாது. ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு ஜாதக பலன்களை கூறி அதற்குண்டான விளக்கங்களும் உங்களுக்கு சொல்லி அந்த நம்பர்கள் உங்களுக்கு தேவையான நம்பர்களை நாங்களே எடுத்து உங்களுக்கு அனுப்பிடுறோம். அதாவது நீங்கள் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்தாலும் அந்த ஏரியாவுக்கு உங்களுக்கே அந்த நம்பர்கள் வந்துடும். அந்த நம்பரை நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணி கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆக்டிவேட் பண்ணின பிறகு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த டயத்தில் நேர் அந்த நேரத்தில் தான் நீங்கள் வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கணும். எதை வாங்கணும் திடீர்னு உடனே ஃபோன் பேசிடுவோம் அப்படின்லாம் பேசக்கூடாது. சொல்லக்கூடிய விஷயங்களை உட்புகுத்தி அது என்னென்ன மாதிரியா செய்யணுங்கிறது தெளிவாக சேர்ந்து அதன் பிறகு நீங்கள் வந்து பயன்படுத்தும் போதான் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற விஷயம் உங்களுக்குள்ள தெரிய வரும். இப்போ இந்த நம்பர்கள்லாம் எப்போ சார் நம்மளுக்கு வந்து எத்தனை நாட்கள் நம்மளுக்கு வந்து பலன் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாட்கள் நீங்கள் வந்து ஆகும். இந்த தொண்ணூறு நாட்கள் நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பயன்படுத்த வேண்டும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னாக்கும் ஃபோன் நம்பர் அப்படின்றத நம்ம எடுக்கிறோம். அந்த ஃபோன் நம்பரை மட்டும் நம்ம வந்து கரெக்டாக பயன்படுத்தினா மட்டும் பத்தாது. நம்ம வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பாஸ்வேர்டு எண்கள், அடுத்து நம்ம காலையில் எந்திரிக்கக்கூடிய அந்த டைம் முதற்கொண்டு நம்ம வந்து கீப்பப் பண்ணணும். அப்படி நம்ம ஒவ்வொரு விஷயங்களிலும் நம்ம வந்து அதை கரெக்டாக கீப்பப் பண்ணால் மட்டும்தான் நம்ம அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி, அடுத்த கட்ட மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயம் அருமையாக நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் இந்த ராஜ நிலை எண் கணிதத்தில் அதிகமாக இருக்கிறது. நம்ம பேசிக் அப்படின்ற மட்டும்தான் நம்ம வந்து இந்த செல்போன் நம்பர், அடுத்து வண்டி நம்பர், இதைத்தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். நம்மளுடைய அடுத்த கட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய நிலையாளர்கள், அடுத்து வீட்டில் அடிச்சிருக்கக்கூடிய நம்மளுக்கு வர்ணம் அப்படின்ற பார்த்தீங்கன்னாக்கும் அதுலேயும் நம்மளுக்கு வந்து வேலை செய்யும். அப்ப எல்லா இடத்துலையுமே பிரபஞ்சம் அப்படின்றது நிறைந்து கொண்டு இருக்கிறது. அந்த நிறைந்திருக்கக்கூடிய அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை சரியாக நம்ம வந்து பயன்படுத்தினால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம வந்து போக முடியும் என்பதற்கு இந்த வீடியோ மூலம் உங்களை எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.